இது என்ன ஆட்டமா? இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போட்டுருமா. என்ன ஐயம்மா, இது என்ன பரதநாட்டியமா? இந்த மாதிரி நாட்டியத்தை பார்த்தா பைத்தியம் அதிகமாயிடுமே. அத சொல்லு.
பைத்தியம் முத்துது இல்ல, பைத்தியம் சொன்னது கரெக்ட். இந்த மாதிரி ஆளா புடி நாட்டியத்துக்கு.
மணி, மணி, என்னக்கா? இது கொண்டு போய் டப்பால போட்டுட்டு வா. பைரவி, எங்கேம்மா போயிருந்த?
பஜாருக்கு போனாக்கா, ஒரே பேஜாரா போச்சு.
பாத்தியா பாத்தியா, நான் சொன்ன பாடத்தை மறந்துட்டியே.
ஓ ஆமாக்கா ஆமாக்கா, கந்தையானாலும் கசக்கி கட்டு, சுத்தமே சோறு போடும். அக்கா, இந்த உலகத்துல நான் எப்போதுமே மறக்க முடியாத ஒருத்தர் இருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே, நல்லா தெரியும். சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
சொல்லிடுவேன். ரொம்ப நல்லவரு, அழகா பாடுவாரு. கட்டிக்கிட்டா நான் அவரை.
அவர் ஒண்ணும் இல்லக்கா.
பின்ன யாரு?
இதோ பாருங்க.
பைரவி, பைரவி, ஆமா, நீ என் தங்கச்சி தான். பைரவி, நான் ஒண்ணு சொல்றேன். நீ கஷ்டப்படும் போது நான் வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுறது எனக்கு பிடிக்கல. நான் கூட உன்னோட ஆட வரேன்.
ஐயோ, நீங்க தெருவுல ஆடுறதா? நான் சம்மதிக்க மாட்டேன்.
அப்ப நான் சாப்பிடவே மாட்டேன்.
அப்ப ஒண்ணு செய்யுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நாட்டியத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் போய் ஆடுறேன். சரி. ஆஹா, தென்னந்தோப்புல ஆடின மாதிரி இல்லக்கா, ஏதோ தேவலோகத்துல ஆடின மாதிரி இருந்தது.
வர வர இந்த நிலத்தகராறு ரொம்ப பெருசா போச்சு. பாத்தீங்களா எஜமா?
என்னடா அது?
ஒரே நிலத்துக்கு ரெண்டு பேரும் சொந்தக்காரன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு செத்து போயிடுவாங்க போல் இருக்கு.
ஏடா,
எங்க பாட்டங்காலத்துல இருந்து அந்த நிலை எங்களுக்கு தானுங்க பட்டா. ஆனா பரம்பரை பரம்பரையா எங்களுக்கு தாங்க அது அனுபவ பாத்தியத.
ஆஹா, அந்த நிலம் உங்க ரெண்டு பேர்ல யார்கிட்ட இருந்தாலும் தகராறு தான். அதனால சமாதானமா ஒரு வழி சொல்றேன். மரியாதையா அந்த நிலத்தை என் மேல எழுதி வச்சுட்டு போயிடணும்.
ஐயோ, என்னங்க இது தீர்ப்பு? அநியாயமா இருக்குங்களே.
அநியாயமா? கேட்டு கேட்டு புளிச்சு போன வார்த்தைடா. இனிமேலாவது சண்டை சச்சரவு இல்லாம சமாதானமா இருங்க. போங்க போடா.
எஜமா தபால்.
சாபாஷ்!
என்ன கூப்பிட்டீங்களா?
இங்கதான் இருக்கும். என்ன விஷயமா?
கூப்பிட்டீங்களா?
காணாமற் போன தங்கக்கிளி தானாகவே வந்து என் கையில் சிக்கிவிட்டார். இனி இவள்தான் என் இன்ப ராணி.
யாருங்க?
கல்யாணி.
எங்க எங்க?
இதோ.
என்னங்க கடதாசிய போய்
அத சொல்லு.
ஆனந்தனுக்கு கல்யாணி காதல் கடிதம் எழுதியிருக்கிறாளடா. அதை படிக்கும் பொழுது எனக்கு எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது தெரியுமா? கந்தா, இந்த கல்யாணி இருக்கும் இடம் இதிலே இருக்கிறது. முந்தி மாதிரி ஏமாந்துடக்கூடாது. ராத்திரோட ராத்திரியா கட்டி தூக்காந்துடணும்.
ஏய்யா, என்ன தேடுறீங்க?
அந்த பொண்ணு 10 ரூபா நோட்டை தொலைச்சுட்டாளாம். இந்த காலத்துல போய் 10 ரூபாய் தொலைப்பாளா?
நல்ல சந்தர்ப்பம், நடுவ விடாத.
இல்ல,
நீ அந்த பணத்தை தேடி எடுத்து கொடுத்துட்டா காதல் வர்றதுக்கு சான்ஸ் உண்டு. தேடு தேடு.
ஏமா 10 ரூபா தாள கீழே போட்டியாமே, கவலைப்படாத, நான் தேடி தர்றேன்.
நீ ஒண்ணும் தேடி தர வேண்டியது இல்லையா?
அட ஏன் நாங்க தேடி தந்தா அது செல்லாத? அட தேடித்தானே தர்றேன், நான் அச்சடிச்சா தர்றேங்கிற.
யோ, உன் வேலையை பார்த்துட்டு போய்யா.
அத சொல்லு. டேய், என்னடா அது இப்படி தள்ளிட்டு போறேடா?
எந்திரிச்சு தொலையும் மூஞ்சி முறையும்.
ஏன் இருக்க சொல்றியோ? அட, இத சொல்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்ட சுத்த முட்டா போயடா நீ. நவரசம் பாத்தியா, நம்ம திறமைய தேடி கண்டுபிடிச்சிட்டேன், வச்சுக்க.
அடடே, கண்டுபிடிச்சிட்டீங்களே. நான் தொலைச்சது 2 5 ரூபாய் நோட்டு. புடியா?
அதனால என்ன, தனித்தனியா இருப்பானேன்னு ரெண்டு ஒன்னா சேர்ந்துருக்கு, சும்மா வச்சுக்க.
அக்கா அக்கா, என்ன ரதி? அம்மா அரிசி வாங்க கொடுத்து அனுப்பின பணத்தை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டியே. அப்ப இங்க தொலைச்சது? இங்க தொலைச்சிருந்தா அங்க முளைக்குமோ? அதுதான் இது.
இந்த மாதிரி காரியத்துக்கு நீதாண்டா லாயக்கு. அவரு
அவரா
கல்யாணே எமன்னு ஒருத்தன் இருக்கிறதா சொல்றாங்களே, அவனை ஏமாத்திடலாம், என்ன ஏமாத்தவே முடியாது.
ஆள் மாறாட்டம்.
ஆள் மாறாட்டமா புத்தி மாறாட்டமா?
ரெண்டு மாறாட்டம்.
யார கொண்டா சொன்ன, யார கொண்டாதே?
நீங்க சொன்ன ஆளத்தான் நிஜமா கொண்டு வந்தோம். இங்க வந்து பார்த்தா இது நிக்குது.
ஓஹோ, அப்படியா விஷயம்?
யார் நீ?
உங்க பாட்டி.
உங்க பாட்டி?
குறும்புத்தனம்.
அது என் கூட பிறந்தது.
மரியாதையா பேசு.
அது உன் பேச்சில இல்லையே.
பொல்லாதவனா?
பயம் இல்லாதவள் நான்.
ஐயா யார் தெரியுமா? எஜமா.
அது உங்களை பல அடிமைங்களுக்கு. வயசு பொண்ணுங்க கிட்ட வம்பு பண்ற ஆம்பளைங்களை முச்சந்தில தான் பாத்திருக்கேன். இப்பதான் மாளிகையில பாக்குறேன்.
ஏய், இது ரொம்ப பெரிய இடம்.
பெரிய இடம், பெரிய இடம்.
மாளிகையை பார்த்தா ரொம்ப பெருசாதான் இருக்கு, ஆனா புத்தி ரொம்ப சின்னதா இருக்க.
இனிமேல் ஒரு வார்த்தை பேசினேன்
பேசுனா அது இந்த பக்கம் நீண்டா துண்டா கழண்டு விழுந்துடும், ஜாக்கிரதை.
ஐயா கையை நீளும்.
இந்தாம்மா, ஐயா பாக்குறதுக்கு தான் ரொம்ப சாது.
பாஞ்ச புலி. ஆமா
புலியா? அப்போ இது காட்டுல எல்லாம் இருக்கணும்.
சாந்த சாந்த.
எஜமா எஜமா எஜமா,
என்னடா
அந்த பொண்ணை பெரியம்மா கூட்டு சொன்னாங்க.
அந்த அம்மாக்கு எப்படிடா தெரியும் இந்த பொண்ணு வந்தது?
இந்த காம்போதி உளறி தொலைச்சுட்டா எஜமா.
நானா சொல்லிங்க, தானா வந்துருச்சுங்க. ஐயோ வராது வராது வருமா இல்ல சார்.
வருமா
ஏன் இப்படி நடுங்குற? என்ன இந்த ஆளுதாம்மா, இந்த ஆள் வந்து
ஒண்ணும் இல்லைங்க அண்ணி, இந்த பொண்ணு நல்லா ஆடுறதா கேள்விப்பட்டேன், நான் தான் கூட்டியார சொன்னேன்.
யோ, கூட்டிக்கிட்டா வர சொன்ன?
கொஞ்சம் பொறுமா, என்ன நடந்தது?
ஒண்ணும் இல்லைங்க அண்ணி, நம்ம தம்பி முன்னால் ஆடுறதுக்கு இது தகுதிதானான்னு பார்க்கலான்னு கூப்பிட்டு
ஏய்யா கைய பிடிச்சில்ல
பிடிச்சேன். தப்பா? தைரியம் இருக்கா இல்லையான்னு பார்த்தேன்.
ஓஹோ, இது தெரிஞ்சிருந்தா அங்கேயே என் தைரியத்தை காட்டி இருப்பேனே.
கோச்சுக்காதம்மா, வா, எல்லாம் நான் விவரமா சொல்றேன். உன் பேர் என்னம்மா?
பைரவி.
உட்காருமா.
பரவாயில்லம்மா, எங்க அக்கா என்ன தேடிக்கிட்டு இருக்கும். நீங்க நல்லா இருப்பீங்க, என்ன கொண்டு போய் வெளியே விட்டுடுங்கம்மா.
போலாமா, இரு. பைரவி, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமா?
ஏம்மா கேலியா பண்றீங்க? நான் உங்களுக்கு உதவி செய்யறது? நான் ஏதோ தெருவுல ஆடி பிழைக்கிறவ, ஏழை.
ஏழையா இருந்தா என்னம்மா, கள்ளங்கபடம் இல்லாத நல்ல உள்ளம் இருக்கு, கலை செல்வம் இருக்கு.
அதெல்லாம் யாருக்கு வேணும்?
எனக்கு வேணுமா.
என்னம்மா சொல்றீங்க?
நீ கொஞ்ச நாளைக்கு என் கூடவே இருக்கணுமாம்மா.
அம்மாடியோ, அதுதானே நம்மால முடியாது. எம்மா, இந்த பங்களா காத்தே நம்ம உடம்பு கொத்துக்காது. நான் எப்படி பட்டாம்பூச்சி மாதிரி இஷ்டப்படி இருக்கிறவ
இங்கேயும் அப்படியே இருக்கலாம்மா.
அது எப்படிமா முடியும்? பருந்துக்கு முன்னாடி கோழி குஞ்சு உலாத்த முடியுமா?
பயப்படாதம்மா, உனக்கு நான் பாதுகாப்பா இருக்கேன்.
ஏம்மா, நான் எதுக்காக இங்க இருக்கணும்?
என் துன்பத்தை தீக்கிறதுக்காக.
ஓஹோ, உங்களை பார்த்தா ரொம்ப நாளா இன்பத்திலேயே இருக்கீங்கன்னு தெரியுது. கொஞ்சம் துன்பத்தையும் அனுபவிச்சு பாருங்களேன், அதுவும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம்.
வேற எந்த துன்பமா இருந்தாலும் பொறுத்துக்குவேன். ஆனா இப்ப நான் அனுபவிக்கிற துன்பம் ஐயோ வேற எந்த தாய்க்குமே வரக்கூடாதம்மா, வரக்கூடாது.
ஐயோ, நான் ஏதாவது தெரியாம பேசிட்டேனா? மன்னிச்சிங்கம்மா.
பரவாயில்லம்மா.
ஏம்மா, இப்ப நான் என்ன செய்யணும்?
என் மகனுக்கு முன்னால நீ நாட்டியம் ஆடணும்.
எதுக்கா?
என் மகனுக்கு கொஞ்சம் புத்தி மாறாட்டம் அம்மா.
பைத்தியமா?
கூட்டியாந்து காமிக்க கூடாது. வைத்தியர் தாம்மா சொன்னார், உன்னை போல
பைத்தியமா? எங்கேயாவது நாட்டியத்தால பைத்தியம் தீருமா?
நாட்டியத்தால ஏற்பட்ட அதிர்ச்சி நாட்டியத்தாலதான் தீரணுமா?
இந்த வேலைக்கு பைத்தியக்காரிய பாருங்க.
போகாத பைரவி, நீ போனா பைரவி, உன்னை பார்த்ததுமே உன்னாலதான் என் மகன் குணமாவாங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துட்டதம்மா. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி இந்த உதவி செய். உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் நான் தரேன்.
கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் ஒரு பைத்தியக்காரன் முன்னால என்னால ஆட முடியாது.
அம்மா, இன்னொரு தடவை என் மகனை பைத்தியம்னு சொல்லாதம்மா. அந்த சொல்லையும் என் மகனையும் ஒன்னா சேர்த்து பார்க்கவே என் உள்ள நடுங்குதம்மா. பைரவி, என் மகன் சிரிக்க சிரிக்க பேசுவான், அம்மா அம்மான்னு தேடி வருவான். இப்போ நானே அவன் முன்னால போய் நின்னாலும் என்ன புரிஞ்சிக்காம அவன் வெறிக்க வெறிக்க பார்க்கும் போது என் பெத்த வயிறு எரியுதம்மா. அம்மா, ஒரு தாய் உள்ளத்தோட தவிப்பு உனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா ஒரு பெண் உள்ளத்தின் குமரலை உன்னால உணர முடியுமே? சம்மதம்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா? இருண்டு போன என் வீட்டுல விளக்கேத்தி வைக்க மாட்டியா? எரிகிற என் வயிற்றுல பால் வார்க்க மாட்டியா அம்மா? உன் கால்களை கண்ணீரால கழுவுறேம்மா. ஐயோ,
என்னம்மா இது?
கொஞ்சம் கருணை காட்டம்மா.
அம்மா, நான் உங்க மகனுக்கு குணமாகும் நீங்க உண்மையாவே நம்புறீங்களா?
ஆமாம்மா, சம்மதம்னு ஒரு வார்த்தை சொல்லம்மா, சொல்லம்மா.
உங்க கண்ணீருக்காக நான் சம்மதிக்கிறேம்மா.
அம்மா.